சற்று முன் வெளியான தகவல், மீண்டும் அதிகரிக்கும் தங்கத்தின் விலை. அது சொல்ல பார்க்க போகிறோம். நீ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து வருவதால் நகை வாங்குவோர் கவலையில் உள்ளன. இன்று அவர்களுக்கு மேலும் கவலை வரும் வகையில் விலை உயர்ந்துள்ளது. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் என்ன என்று இங்கே பார்க்கலாம். இன்று தங்கம் விலை சவரனுக்கு 120 ரூபாய் உயர்ந்துள்ளது. சென்னையில் இன்று ஒரு கிராம் ஆபரண தங்கத்தின் விலை ரூபாய் 7,610ஆக உயர்ந்துள்ளது. அதேபோல 8 கிராம் ஆபரண தங்கம் 60,880 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை இன்று சவரனுக்கு 120 ரூபாய் உயர்ந்துள்ளது. தூய தங்கத்தின் விலையும் இன்று உயர்ந்துள்ளது. ஒரு கிராம் தூய தங்கம் 8,301 ரூபாய்க்கும், 8 கிராம் தங்கம் 66,408 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ரூபாய் 7,610, மும்பையில் ரூபாய் 7,610, டெல்லியில் 7,625, கேரளா 7,610. வெள்ளியை பொறுத்தவரையில் ஒரு கிராம் வெள்ளி 106 ரூபாய்க்கு, ஒரு கிலோ வெள்ளி 1,06,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை இன்று கிலோவுக்கு 2,000 ரூபாய் உயர்ந்துள்ளது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.